Mobile report YouTube channel சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக பல அனர்த்தம் இடம்பெற்றது. அதிலும் விவசாய அழிவுகள் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவையாக இருக்கின்றன. ஆகவே விவசாய அழிவுகள் மற்றும் அரிசி தட்டுப்பாடு தொடர்பாகத்தான் நாங்கள் தற்போது விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இணைந்திருங்கள். எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பலர் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் விவசாயிகள் அனைத்து மாவட்டங்களிலும் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள். அதில் ஒரு பிரதான பிரச்சனையாக மடிச்சு கட்டி என்ற நெல் இலைச்சுருட்டி நோய் தற்பொழுது வேகமாக பரவி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் காலபோகத்திற்காக எழுபதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் சீரற்ற காலநிலையால் மடிச்சுக்கட்டி எனப்படுகின்ற நெல் இலைச்சுருட்டி நோயானது வேகமாக பரவி விவசாயிகளை பிரச்சனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் தானே இடம்பெற்றிருக்கின்றது என்று நாங்கள் இலகுவாக இதை விட்டுவிட முடியாது. ஏனென்றால் ஏனைய மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளும் இதை எதிர்நோக்கலாம். அதிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம், வவுனியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எழுநூற்றி எண்பத்தி இரண்டு ஏக்கர் நெற்செய்கை பாதிக்கப்பட்டது இந்த மடிச்சு கட்டி நோய் தாக்கத்தினால். ஆகவே தற்போது ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் விவசாயிகள் இந்த மடிச்சு கட்டி நோயால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் முன்கூட்டிய அவதானத்துடன் இருப்பது நல்லது. மடிச்சுக்கட்டி நோய் எவ்வாறு இருக்கும், இதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும் மற்றும் இதை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்ற கேள்விகள் எங்களுக்கு இருக்கலாம். நெல் வயல்களில் பரவலாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலை மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் ஏற்பட்டால் பீடையின் எண்ணிக்கைகள் அதிகரித்து காணப்படும். அதன் தாக்கம் நெற்பயிரின் பூக்கும் பருவம் வரை தொடர்ந்து காணப்படுமாயின் விளைச்சலில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த இலை மடிச்சுக்கட்டி புழுக்கள் இலை விளிம்புகளை இணைத்து குழாய் போன்ற அமைப்பை உருவாக்கி அதனுள் இருந்து இலையில் உள்ள பச்சையத்தை உண்ணுகின்றன. அத்துடன் நுனி இலைகளும் மடிக்கப்பட்டு காணப்படும். இந்த தாக்கம் கொடி இலையிலும் காணப்படும் என்று சொன்னால் நெல்மணிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். இது விளைச்சலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த பாதிக்கப்பட்ட இலைகளில் வெண்ணிற ஒளி புகவிடக்கூடிய ஒரு நெடுக்கு முகமான கீறல்கள் காணப்படக்கூடியதாக இருக்கும். அதுவும் இலைகளை பார்த்தோமானால் உருளை வடிவமாக மடிக்கப்பட்டு காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு நுனி இலைகள் மடிக்கப்பட்டு இருக்கும். அது மாத்திரமல்லாமல் அந்த இலை ஒன்றோடு ஒன்று ஒட்டியவாறு காணப்படும். இந்த மடிக்கப்பட்ட இலைகளுக்குள் நாங்கள் பார்த்தோமானால் மடிச்சு கட்டி புழுக்கள் அதனுள் காணப்படும். அதேபோல் நாங்கள் இந்த கிண்ண வடிவமான வெண்ணிறமான முட்டைகளையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் அந்த மடிக்கப்பட்ட இலையினுள். ஆகவே இந்த தாக்கம் தீவிரமாக அல்லது வீரியமாக உள்ள வயல் எரிந்த தோற்றத்துடன் காணப்படும். அதுபோல இந்த மடிக்கப்பட்ட இலைகள் வந்து அதிகமாக காணப்படும். மடிச்சுக்கட்டி நோய் பயிர்களுக்கு ஏன் ஏற்படுகின்றது, இதை எவ்வாறு பாதுகாக்கலாம் என்று பார்த்தோமானால் நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அதாவது பயிர் நெருக்கமான இடங்களை ஐதாக்குதல். இப்ப நெருக்கமாக பயிர் இருந்தென்று சொன்னால் அதை நாங்கள் ஐதாக்கிக் கொள்ளுதல். அதுபோல வயல் வரம்புகளில் இருக்கின்ற களைகளை எல்லாம் நாங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல யூரியாவின் பாவனை சிபார்சு செய்யப்பட்ட அளவில் வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட வயலுக்கு வேப்பம் புண்ணாக்கு இடலாம். இது போன்ற நடைமுறைகளை கையாள்வதன் மூலம் நாங்கள் இந்த தாக்கத்தை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தற்போது நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை, வெள்ள அனர்த்தமும் இதில் பாதிப்பு செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை பார்த்தோமானால் மட்டக்களப்பில் ஏற்பட்ட வெள்ளத்தால் முன்னூற்றி எண்பது ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்பயிர்கள் முற்றிலும் அழிந்துவிட்ட நிலை காணப்படுகின்றன. வெள்ளம் அனைத்தையும் அழிக்க விவசாயிகள் எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவழித்து தங்களது செலவுகளை இழந்து அடுத்து என்ன செய்வது என்ற ஒரு நிலையில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆதவன் அமைப்பின் செயலாளர் சந்திரசேகரன் கருணைராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், அனைத்து வயல்களும் வெள்ளத்தில் அழுகி போய் கிடக்கின்றன, மீள பயிரிட முடியாத சூழலில் உள்ளோம், விவசாயிகளுக்கு உடனடி மானியத் தொகை வழங்க வேண்டும் என்றிருக்கின்றார். சில நாட்களில் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அழிவடைந்த வயல்களுக்கு நிவாரணமாக ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் நாற்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அரசாங்கமும் உறுதியளித்திருக்கின்றது. இந்த பிரச்சனைகளால் தற்போது பார்த்தோமானால் இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு நிலவுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சீரற்ற காலநிலையால் மட்டுமல்ல, விவசாய நிலைப்பாடு காரணமாகவும் அரிசி தட்டுப்பாடு நாட்டில் உருவாகியுள்ளது. அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது. அரிசி இறக்குமதியாளர்கள் கூறுவதுபடி ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை அறுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாயாக குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அத்துடன் இறக்குமதி நடவடிக்கைக்கும் அரசாங்கம் உடனடி அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கிடையில் நாட்டின் அரிசியின் விலை அதிகரிப்பு ஏற்படுவதால் மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்குவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேற்குறிப்பிட்ட பயிர்களுக்கு மேலதிகமாக மலையக மற்றும் தாழ்நில மரக்கறி விவசாயிகள் மற்றும் பழ விவசாயிகளுக்கும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கும் ஓரளவு நிவாரணம் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். இதன்படி ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக அழிவடைந்த பயிர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் கூறியிருக்கின்றார்.
மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை குறைந்த பின்னர் பயிர் சேதம் தொடர்பாக விவரங்களை சேகரித்து நட்டஈடு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கப்படும் முறைமை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிவாரணத் தொகை விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், விவசாயம் செய்வது என்பது எளிமையான விடயம் அல்ல. பல இடர்பாடுகளுக்கு மத்தியில் அவர்கள் விவசாயம் செய்திருக்கின்ற பொழுது தற்பொழுது நாட்டின் இந்த காலநிலை மாற்றமும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் உண்மையில் இது கவலைக்குரிய விடயம்தான். இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் தீர்வுகள், முடிவுகள் எவ்வாறு அமையலாம், என்ன விடயங்கள் செய்யலாம் என்ற விடயத்தையும் நாங்கள் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் விவசாயிகளுக்கு முழு ஆதரவு வழங்குவது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. உடனடி நிவாரணம், உடனடி மானிய தொகைகளை சரியான முறையில் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். அத்தோடு காலநிலை மாற்றத்திற்கு எதிரான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். நீர் மேலாண்மை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும். அத்தோடு பயிர்களை பாதுகாக்க புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும். இது எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கின்ற அழிவுகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரும். மற்றும் அரிசி தட்டுப்பாடு நிலவி இருக்கின்றது. உடனடியாக அதை சமாளிப்பதற்காக இறக்குமதி நடவடிக்கைகளை சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் உள்ளக விவசாயிகளை ஊக்குவிக்க தனி திட்டங்களையும் உருவாக்க வேண்டும். நாங்கள் முற்றுமுழுதாக இறக்குமதியை நம்பி தொடர்ச்சியாக இருந்துவிட முடியாது. தற்காலிக சூழ்நிலைக்காக நாங்கள் இறக்குமதியை நம்பி இருந்தாலும் நம்முடைய உள்ளூர் விவசாயிகளை நிச்சயமாக அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும். அத்தோடு மக்களுக்கான கல்வி மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களை மேற்கொள்ளலாம். விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பின் முக்கியத்துவம் பற்றி அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விழிப்புணர்வு திட்டங்களையும் மேற்கொள்ள முடியும். ஆகவே சொந்தங்களே, எமது நாட்டில் இவ்வாறான விவசாயிகளின் நிலை மற்றும் நாட்டின் உணவு பாதுகாப்புக்கு ஏற்பட்ட ஆபத்துக்களை நாங்கள் விரிவாக பார்த்தோம். நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணத்தினால் இலங்கையின் விவசாயம், மீன்பிடி போன்ற முக்கிய துறைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் அவதானம் செலுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. சரி சொந்தங்களே, தொடர்ச்சியாக நாங்கள் பல விடயங்களை பார்க்கலாம். இணைந்திருங்கள் Mobile Report யூடியூப் சேனலுடன். வணக்கம் சொந்தங்களே.